Hello hi friends, welcome back to Shivani's Fashion. என்னடா இந்த டைமில் இவங்க வீடியோ போடுறாங்களேன்னு பார்க்காதீங்க. So night ten o'clock ஆகுது. இந்த டைம்லேயும் நான் வீடியோ போடுறேன் அப்படின்னா ஜஸ்ட் வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோவே ஸ்டார்ட் பண்ணேன். என்னென்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்ஷய திருதி. ஸோ மோஸ்ட்லி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கோல்டு வாங்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. நம்ம ஸ்பெஷலாக வந்து நம்ம கோல்டுக்கு நிகராக ஒரு ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஜுவல்லரிஸ் வாங்குறவங்களுக்குமே வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபராக ஒரு சின்ன கிஃப்ட் கிடைக்க போகுதுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக நாளைக்கு என்ன நீங்கள் என்ன வந்து ஒரு டூ டேஸ் கழிச்சு புக் பண்ணலாம், இல்லை நாளைக்கு புக் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ வந்து எல்லாமே வந்து நாளைக்கு புக் பண்ணதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட்டுமே அதில் ஆட் ஆகிடும். அதனால தான் நான் வந்து இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை இந்த வீடியோவில் இன்ஃபார்ம் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இந்த டைமில் நான் போட்டுட்ருக்கேன். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிறதுமே பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து தங்கத்துக்கு நிகரான திங்ஸ் தான் நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம் எல்லாருக்குமே. அப்படியே பார்க்கறதுக்கு கோல்டு லுக்கில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் தான் எல்லாமே நம்ம வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி தங்கத்துக்கு ஈக்குவலாக உங்களுக்கு கிஃப்ட்டுமே கொடுக்க போகிறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது எல்லாமே. ஸோ வேணுன்றவங்க நாளைக்கு புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ வாங்க இந்த வீடியோவுமே ஃபுல்ஃபில் பண்ணிடலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் ஐம்பொனில் ஒரு மிக்ஸ்டான கலெக்ஷன்ஸை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே அழகான, சாரி அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே கொடுக்கலங்க, அதையுமே நான் இப்போ கொடுத்துட்றேன். ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்திங்கன்னா இந்த அழகான ஐம்பொன் டாலர் செயின் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே ஹெச்எஸ்எல் கோல்டில் இருக்க மாதிரியே இருக்குது பாருங்கள். க்யூட்டாக இருக்க ஒரு தாமரை பூ இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ் மல்டி கலர் காம்பினேஷன்ஸில். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக முறுக்கு பேட்டர்ன் செயின், சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. பின்னல் மாடல் ரொம்ப அழகாக இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கிறது மூலிமா வின்னரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரொம்ப அழகாக இருக்குது பேட்டர்ன். இதோட இந்த மாடல் வந்து சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ். ஸோ இந்த மதிப்புள்ள செயின் தான் வந்து நம்ம இந்த வீடியோக்கு கிவ் அவே கிஃப்டாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனுமே. ஸோ நம்ம வீடியோலேருந்து எந்த ப்ராடக்ட் நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலுமே சரி, உங்களுக்கு நாளைக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணவங்களுக்கு கிஃப்ட் வந்துடும். ஓகேங்களா? வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான அட்டிகை பேட்டர்னுங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், அதுவும் ஐம்பொன்னில் அட்டிகை pattern, ruby and white colour காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், த்ரீ லைன் ஸ்டெப்ஸ் இருக்க மாதிரியான ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அழகாக இருக்குங்க. நடுவில் உங்களுக்கு இலை பேட்டர்ன் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஆக்சுவலி டூ லைனில் வந்து ஸ்டெப்ஸ் ஒர்க் பண்ணி கீழே வந்து மாங்காய் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா பேக் சைட், பேக் சைடுமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு க்ளோஸ்டு மாடலில் வந்துடும். அண்ட் பேக் செயின்மே அட்டாச் ஆயிருக்கும். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸ், நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்க அட்டிகை கலெக்ஷன். ஸோ வேணுன்றவங்க இந்த அட்டிகை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டூ ஃபைவ் ஜீரோ மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு கிராண்ட் லுக் இருக்க மாதிரியான அட்டிகை collection one two five zero.
Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற அட்டிகை கலெக்ஷன்ஸ் பாருங்க. சூப்பரான பேட்டர்ன் எதுவுமே ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. சிங்கிள் லைனில் இருக்க மாதிரியான ரூபி ஸ்டோன்ஸில் கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பெண்டன்ட்மே ரூபி ஸ்டோன்ஸ், ஹேங்கிங்ஸுமே ரூபி ஸ்டோன்ஸில் ரொம்ப அழகாக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். சிம்பிளாக ரொம்ப அழகான மாடல் இது. ஸோ நீங்கள் எந்த ட்ரெஸ்ஸுக்கு வேணாலும் மேட்ச் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ரூபி ஸ்டோன்ஸ்னாவே ஸ்பெஷலாக இருக்கும். அந்த ராணி பேட்டர்ன் ஹாரம் சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸு. ஸோ இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் எயிட்டி மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Eight eighty, nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற அட்டிகை பாருங்க. இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஒரு ஹார்ட் ஷேப்பில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் நல்லா பட்டை செயின் மாடலில் ஹார்ட் ஷேப். இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆகிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. எனக்கு பர்சனலாக இந்த ஹார்ட் ஷேப் ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பரான பேட்டர்ன், ஃபினிஷிங்ஸுமே நல்லா அழகாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க இந்த அட்டிகையுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். க்யூட்டான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இந்த அட்டிகையோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் எயிட்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Five eighty, nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்கள். க்யூட்டான ஜிம்கி மாடலுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது இதுவுமே. ஸோ மேலே பார்த்தீங்கன்னா க்யூட்டாக ஒரு ஏழு கல் தோடு இருக்க மாதிரியான பேட்டர்ன் சூப்பராக இருக்குங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் ஸ்டோன்ஸ், மேலே நடுவில் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கு கீழே ரூபி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்லேயே பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கு கீழே ஹேங்கிங்ஸ் வர மாதிரி பேட்டர்ன். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸில். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் ஐம்பொன்னில் இந்த ஜிம்கி கலெக்ஷன்ஸ். அண்ட் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ பேக் டைப்போட சூப்பரான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் ஃபிஃப்டி நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட ரொம்ப அழகான பேட்டர்ன். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பாருங்க. வாவ், சூப்பருங்க. இந்த லட்டு கம்பல் சொல்லுவாங்க இல்லையா, அந்த பேட்டர்ன் இது. ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ண சூப்பரான ஃபினிஷிங்கில் இருக்க மாதிரியான மாடல். மேலே பார்த்தீங்கன்னா அந்த அந்த தோடு ஸ்டட்டே வந்து நல்லா கொஞ்சம் பிக் சைஸ் பார்க்கும்போது இருக்கும். அண்ட் இந்த ஜிம்கி பாருங்கள். ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க்னால நெருக்க நெருக்க ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுலேயுமே உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். நல்லா லட்டு கம்பல் சொல்லுவாங்களா, அந்த பேட்டர்ன் இது. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட டிட்டாச்சபிள் மாடல் ஜிம்கி. ரொம்ப அழகான பேட்டர்னுங்க. ஃபினிஷிங்ஸுமே நல்லா அழகாக இருக்குது. இந்த லட்டு கம்மலோட ப்ரைஸ் பாருங்கள், செவன் டபுள் நைன் மட்டும் தாங்க. அதுவும் பியூர் ஐம்பொனில் செவன் டபுள் நைனுக்கு உங்களுக்கு. பட் வெயிட் பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் இருக்குது. ரொம்ப அதிகமாக வெயிட்லாம் கிடையாது. நார்மல் வெயிட் தான் அது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற லட்டு கம்மல் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதுவுமே மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு நல்லா white ruby with white stones work பண்ணியிருக்காங்க. அண்ட் ஜிம்கியுமே பாருங்கள், ஒரு த்ரீ லைன்ஸ் இருக்க மாதிரினா stones work. First white, next ruby, next white colour காம்பினேஷன்ஸில் இருக்குது. அண்ட் ஹேங்கிங்ஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் இருக்குது. நல்லா அழகான ஃபினிஷிங்ஸ். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட லட்டு கம்மல் பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. இந்த இயரிங்கோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா செவன் டபுள் நைன் மட்டும் தான். ஸோ நீங்கள் என்ன ப்ராடக்ட் எடுத்தாலுமே அக்ஷய திருதிக்கு கிஃப்ட்டுமே இருக்குது. ஸோ வேணுன்றவங்க என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் இது வந்து ஐம்பொன்னில் இயரிங் கலெக்ஷன்ஸுங்க. சூப்பராக இருக்குங்க. இதுவுமே பேட்டர்னு மேலே பார்த்தீங்கன்னா ஜே மாடலில் இருக்குது, கீழே ஜிம்கி இருக்குது மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ், சூப்பராக இருக்க மாடல். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ் கூட நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ சிக்ஸ்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Two sixty. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷனுங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பாருங்க. இதுவுமே ஐம்பொன்னில் இயரிங் கலெக்ஷனுங்க. New model. So நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன்லாம் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. மேலே பார்த்தீங்கன்னா ரூபி ஸ்டோன்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன்ஸில் அதையுமே சுற்றி வந்து உங்களுக்கு ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் ஷேப்பில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. அந்த ஃப்ளவர் நடுவில் இருக்கிறது வந்து நல்லா டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிச்சிருக்காங்க. இதுவுமே ஐம்பொன்னில் இயரிங் கலெக்ஷன். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட. அண்ட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் சைட் க்ளோஸ்டு மாடலுமே வந்துடும் ஐம்பொன்னில். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பராக இருக்க மாடல். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் செட் வந்து டூ ஃபிஃப்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த இயரிங் கலெக்ஷன்ஸுமே. ஸோ நீங்கள் சின்ன சின்ன இயரிங்ஸ் எடுத்தால் கூட உங்களுக்கு வந்து அது கூட free shipping, sorry free product வந்துடும். ஃப்ரீ ஷிப்பிங் கிடையாது, ஃப்ரீ ப்ராடக்ட் வந்துடும். ஸோ நீங்கள் ஃபாஸ்ட்டாக நாளைக்கு அக்ஷய திருதி இந்த டேவை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா உங்களுக்கு சூப்பர் சூப்பரான கிஃப்ட் கிடைக்க போகுது. அண்ட் வந்து நீங்கள் இன்கேஸ் உங்களுக்கு டெய்லி அப்டேட்ஸ் வேணும், ரீசேலர்ஸாக இருக்கீங்க அப்படின்னா டெய்லி அப்டேட்ஸ் வேணும் அப்படின்னா கூட நம்மளுடைய குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் குரூப்புமே நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் அதில் போய் ஜாயின் பண்ணிவிட்டு டெய்லி அப்டேட்ஸ் நீங்கள் பார்க்கலாம். அண்ட் நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் டே அக்ஷய திருதி. அக்ஷய திருதி அப்படின்னாவே வந்து பார்த்திங்கன்னா வெல்த், ஹெல்த் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிற நாள் தான் வந்து அக்ஷய திருதி. ஸோ வந்து மோஸ்ட்லி நாளைக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து கோல்டு வாங்குவாங்க. கோல்டு தான் வாங்கணுன்ட்டு அப்படின்ட்டு கிடையாது. ஆக்சுவலி வந்து அந்த மெட்டல் பஞ்சலோகம் கூட நம்ம வாங்கலாம். ஸோ வேணுன்றவங்க இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஐம்பொன் கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா பூஜை அறைக்கு வந்து திங்ஸ்லாம் கூட வாங்குவாங்க. நாளைக்கு ஸ்பெஷல் டே அப்படின்றதுனால பூஜை அறையில் இருக்க திங்ஸ் சின்ன சின்ன அகு அந்த கற்பூரம் வாங்கினா கூட நம்மளுக்கு வந்து அந்த இது தாங்க ஸ்பெஷல் டே தாங்க அந்த அக்ஷய திருதி. ஸோ போய் கோல்டு தான் வாங்கணுன்ட்டு இல்லை, நம்ம வீட்டில் சின்ன சின்ன திங்ஸ் வாங்கினா கூட அது நம்மளுக்காகன திங்ஸ், அது நம்மளுக்காக திங்ஸ் அது.
ஸோ அதை அது கூடயே நம்ம கூட தெய்வமும் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.